Welcome to 5 Minute Videos. சாபம் விடுறது, அதனால நடப்பதா சொல்லப்படுற கெட்ட விஷயங்களை பத்தியெல்லாம் நாம நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். உண்மையில அப்படி ஒருத்தர் விடக்கூடிய சாபங்கள் பலிக்குதா என்னன்னு தெரியல. ஆனா அது ஒருத்தரோட மனநிலையை பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை தனக்கு அந்த நபர் சாபம் விட்டுருக்காருன்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அன்பார்ச்சுனேட்டான ஈவெண்ட் நடந்தாலும் அதுக்கு அந்த சாபம் தான் காரணம்னு சாலிடாவே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் அந்த சாபத்தை எடுக்கிறதுக்காக அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போக வாய்ப்பு இருக்கு, அதை அவங்க நம்பும் நிலையில. இதே மாதிரி தான் america விலையும் தன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் தனக்கு சாப விட்டான்னு நம்பினதால ஒரு நடந்திருக்கு. அந்த ஒரு அன்பார்ச்சுனேட்டான ஈவெண்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். america வோட புளோரிடா மாகாணத்தில் இருக்க ஓசோலா கவுண்டியை சேர்ந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு 2014ஆம் ஆண்டோட நவம்பர் 11ஆம் தேதி ஒரு 911 கால் வந்திருக்கு. அந்த காலை பண்ணவரோட பேரு லாரி லீ ஃப்ரையர். அந்த காலை அட்டன் பண்ண 911 ஆபரேட்டர் அதர் எண்ட்ல இருந்த லாரி ரொம்பவே பதட்டமா பேசினதை கவனிச்சிருக்காங்க. எடுத்த உடனே சீக்கிரமா வாங்க, எனக்கு உதவி தேவைன்னு சொல்லியிருக்காரு லாரி. அதுக்கு அந்த ஆபரேட்டர் என்னாச்சு, பதட்டப்படாம என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு என்னை குத்திட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு லாரி. யாரு குத்துனான்னு அந்த 911 ஆபரேட்டர் கேட்டிருக்காங்க. அதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர்கிட்ட இருந்து வாங்கினதுக்கு அப்புறம் உடனடியா போலீஸும் கூடவே ஆம்புலன்ஸும் அனுப்பப்படுது. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ள ஃப்ரையர் வாழ்ந்து வந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போன போலீஸ் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருந்தவரை ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவரை செக் பண்ணும்போது அவர் வர்ற வழியிலேயே இறந்து போயிட்டாருன்றதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமா போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, லாரி 911க்கு கால் பண்ணும்போது தன்னை யாரு குத்துனாங்கன்றத பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி இருந்ததால அந்த நபரை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நபர் ஒரு லேடி, 26 வயசான அவங்களோட பேரு அமாண்டா லோபஸ். இவங்க வேற யாரும் கிடையாது, கொலை செய்யப்பட்ட லாரியோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் தான் இவங்க. இந்த சம்பவம் நடந்து சரியா 2 மணி நேரம் கூட ஆகியிருக்காத நிலையில உடனடியா அந்த ஏரியாவை சேர்ந்த போலீஸ் அமாண்டா லோபஸை தேட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவங்க அமாண்டாவை தேடி போன இடமே அவங்க தங்கியிருந்த வீட்டுக்கு தான். ஆனா அங்க அமாண்டா லோபஸை பிடிக்க முடியல. அதே மாதிரி அந்த ஊர்ல அமாண்டா லோபஸ்க்கு தெரிஞ்சவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாரோட வீட்டுக்கும் போய் செக் பண்ணியிருக்காங்க. ஆனா எங்க தேடியும் அமாண்டா லோபஸை பிடிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம அது ராத்திரி வேலையா வேற இருந்ததால தப்பிச்சு போகவும் வாய்ப்புகள் குறைவுதான். பட் ஏற்கனவே இதை பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க எஸ்கேப் ஆறதுக்கான கரெக்டான பிளானையும் போட்டு வச்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஏதாவது நடக்கிறதுக்குள்ள அவங்கள பிடிச்சாகணுன்ற ஒரு ப்ரெஷர் போலீஸ்க்கு ஏற்பட்டிருக்கு. அமாண்டாவை தேடி போலீஸ் ஊருக்குள்ளேயே பேட்ரோல் போயிட்டு இருக்கும்போது வெளியூர் போற ஒரு பஸ்ஸுக்காக சில பேசஞ்சர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்திருக்காங்க ஒரு பெட்ரோல் வண்டியில போன போலீஸ் ஆபீசர்ஸ். அவங்கள யாராவது சந்தேகப்படும்படியான ஒரு பெண்ணை பார்த்தாங்களான்னு விசாரிக்கிறதுக்காக அங்க போயிருக்காங்க. அப்போ அங்க அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத விதமா அந்த பஸ்ஸுக்கு அவங்க தேடிட்டு இருந்த அமாண்டா லோபஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது அமாண்டா லோபஸ் தான் உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க உடனடியா கைது செய்யப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு செல்லப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விசாரணையில லாரி சாகறதுக்கு முன்னாடி எங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னு சொன்ன உடனே வேற வழி இல்லாம அமாண்டா நான் தான் லாரிய குத்துனன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, லாரியை நீங்க ஏன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு போலீஸ் கேட்ட கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் தான் அவங்க அது வரைக்கும் கேட்காத ஒரு பதிலா இருந்துச்சு. அதை தொடர்ந்து அமாண்டாவுக்கும் கொலை செய்யப்பட்ட லாரிக்கும் என்ன சம்பந்தம், லாரியை கொல்ற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சுன்றத பத்தியெல்லாம் அவங்க விளக்க ஆரம்பிச்சாங்க. அமாண்டா சொன்ன தகவல்களை வச்சு பார்க்கும்போது லாரியும் அமாண்டாவும் 2012 டைம்ல முதன் முதல்ல சந்திச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச சமயத்துல லாரியோட வயசு 55, ஆனா அமாண்டாவுக்கு வெறும் 24 தான். லாரி கொஞ்சம் வசதியான நபரா இருந்ததால ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அந்த சந்திப்பு ஒரு கட்டத்துல சேர்ந்து வாழலான்ற ஒரு முடிவெடுக்கிற அளவுக்கு போயிருக்கு. 2012 எண்ட்ல ஆரம்பிச்சு 2013 வரைக்குமே கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனா அவங்க சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்குள்ள இருந்த நிறைய முரண்பாடுகள் ரெண்டு பேருக்குமே புரிய ஆரம்பிச்சது. அதுவும் குறிப்பா அமாண்டாவுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமே லாரியோட வயசு தான் சொல்லணும். 55 வயசான ஒருத்தர் 24 வயசான பொண்ணு, ஆல்மோஸ்ட் அவரோட டாட்டரோட வயசுல இருந்த ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்ததால பல பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்திருக்கு. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஆகாதுன்னு புரிஞ்சுக்கிட்ட அமாண்டா அதுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. அப்படி அமாண்டா லாரியை விட்டு வந்த சில மாதங்களுக்குள்ள அவங்களுக்கு ஒன்னு பின்னாடி ஒன்னா தொடர்ச்சியா பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அவங்களோட வேலையில ஆரம்பிச்சு ரிலேஷன்ஷிப் வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அமாண்டாவுக்கு. தனக்கு இப்படி தொடர்ச்சியா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஏற்பட்டுட்டு வந்ததை கவனிச்ச அமாண்டாவுக்கு திடீர்னு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. ஒருவேளை தனக்கு ஏற்படுற இந்த பிரச்சனைகளுக்கு பிளாக் மேஜிக் தான் காரணமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க அமாண்டா. சரி, இங்க பிளாக் மேஜிக் எங்க வந்துச்சுன்னு பார்க்கும்போது அப்பதான் உள்ள வர்றாரு அமாண்டாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டான லாரி. அமாண்டாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டான லாரிக்கு பிளாக் மேஜிக் மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருந்திருக்கு. அமாண்டா லாரி கூட இருந்த சமயத்துல அவரு பல முறை பிளாக் மேஜிக் செஞ்சதை அமாண்டா நேர்லயே பார்த்திருக்காங்க. அதுவும் குறிப்பா பிளாக் மேஜிக்கை பல கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டு வந்ததையும் அமாண்டா பார்த்திருக்காங்க. இந்த விஷயம் அமாண்டாவோட மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆனதும் எங்க தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு லாரியோட பிளாக் மேஜிக் தான் காரணமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல சந்தேகமா மட்டும் இருந்த அந்த விஷயம் நாளாக நாளாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து லாரி உண்மையாவே நமக்கு பிளாக் மேஜிக் மூலமா ஏதோ சாபத்தை கொடுத்துட்டான் போலன்னு நம்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையா அதுதான் நடந்ததா என்னன்னு தெரியல. அதே மாதிரி ஒருவேளை லாரி பிளாக் மேஜிக்கே செஞ்சிருந்தாலும் அது பளிச்சுதா என்னன்னு தெரியல. ஆனா எப்போ தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு லாரி பிளாக் மேஜிக் மூலமா தனக்கு விட்ட சாபம் தான் காரணம்னு அமாண்டா நம்ப ஆரம்பிச்சாங்களோ அங்க ஆரம்பிச்சது லாரியோட கொலைக்கான திட்டம். அமாண்டா எப்போ லாரி தனக்கு சாபம் விட்டுட்டான்னு நம்ப ஆரம்பிச்சாங்களோ அப்போ இருந்தே லாரியோட சாபத்தில இருந்து எப்படி வெளியே வர்றதுன்றத பத்தியும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அந்த தேடலோட முடிவுல அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னா, யார் அவங்களுக்கு சாபம் விட்டாங்களோ அவங்கள அந்த சாபம் இல்லாம போயிடுன்ற மாதிரி யாரோ ஒருத்தர் ஒரு மூட நம்பிக்கையான விஷயத்த சொல்லி இருக்காங்க. இதை நம்பி அமாண்டா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லாரியை எப்படியாவது கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு திட்டம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட லாரியை எப்படியாவது கொல்லணும்னு அமாண்டா பிளான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க போட்ட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண நாள் தான் 2014ஆம் ஆண்டோட நவம்பர் 11ஆம் தேதி. அவங்களோட பிளான் என்னவா இருந்துச்சுன்னா, லாரியோட பிளாட்ல வச்சு லாரியை குத்திட்டு அன்னைக்கு ராத்திரி வெளியூர் போக இருந்த ஒரு பஸ்ல ஏறி வெளியூருக்கு போய் தலைமறைவாகிறது தான் அவங்களோட பிளானா இருந்துச்சு. அண்ட் அவங்க பிளான் பண்ண மாதிரியே தான் எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க. லாரி அவரோட பிளாட்ல வச்சு குத்துனதுக்கு அப்புறமா யாருக்கும் தெரியாம அங்கிருந்து தப்பிச்சு வெளியூர் போகக்கூடிய பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் போலீஸ் தன்னை கைது பண்ணதா சொல்லியிருக்காங்க அமாண்டா. ஆக்சுவலா இந்த நிகழ்வுல அமாண்டா பிளான் போட்ட மாதிரி தான் ஆல்மோஸ்ட் எல்லாமே நடந்திருக்கு. ஆனா அவங்க கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க குத்துனதும் லாரி செத்துட்டதா நினைச்சு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனா குத்தப்பட்டதுல உயிருக்கு போராடிட்டு இருந்த லாரி உடனடியா 911க்கு கால் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அவரு சொன்ன தகவல்களை வச்சுதான் அமாண்டா கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தேவையான ஆதாரங்களோட அவங்கள கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு போல. ஸோ பிளாக் மேஜிக்ன்றது இப்போ வரைக்குமே ஒரு ஷேடியான விஷயம்தான். உண்மையில பிளாக் மேஜிக்னால ஏதாவது நடக்கிறத விட அதனால ஏற்படுற பயத்தினாலேயே நிறைய பேர் அவங்க எதிர்பாராத பிரச்சனைகளை போய் சிக்கிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் அமாண்டா லோபஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.